உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், வேலை வந்தது கேள்வி கேளுங்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வாக்காளர் உரிமையை பறிக்கின்ற, வாக்காளர் உரிமையை பறிக்கின்ற, குடி உரிமையை பறிக்கின்ற, குடி உரிமையை பறிக்கின்ற, வாக்குரிமைக்கு பொறுப்பெடுக்காது, வாக்குரிமைக்கு பொறுப்பெடுக்காது, வாக்காளரே பொறுப்பாக்கும், வாக்காளரே பொறுப்பாக்கும். சிறப்பு தீவிர திருத்தத்தை, சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிட கோரிய ஆர்ப்பாட்டம், கைவிட கோரிய ஆர்ப்பாட்டம். புரட்சிகர இளைஞர் முன்னணி, புரட்சிகர இளைஞர் முன்னணி கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். அரசியல் பழிவாங்கலுக்கு, அரசியல் பழிவாங்கலுக்கு ஏவல் செய்யும் அமலாக்கத்துறை, ஏவல் செய்யும் அமலாக்கத்துறை, கருப்பு கோட்டு நீதித்துறையும், கருப்பு கோட்டு நீதித்துறையும் காவி மயம் ஆகி போச்சு, காவி மயம் ஆகி போச்சு. கருத்துரிமைக்கு போராடாது, கருத்துரிமைக்கு போராடாது. உண்மையை மறைக்கும் ஊடகங்கள், உண்மையை மறைக்கும் ஊடகங்கள். ஜனநாயகத்துக்கு குழி பறிக்க, ஜனநாயகத்துக்கு குழி பறிக்க, ஆட்சியிலே தொடர்ந்து இருக்க, ஆட்சியிலே தொடர்ந்து இருக்க, கைப்பாவையாக தேர்தல் ஆணையம், கைப்பாவையாக தேர்தல் ஆணையம். பாஜகவின் வெற்றிக்கு, பாஜகவின் வெற்றிக்கு சிறப்பு தீவிர திருத்தமா, சிறப்பு தீவிர திருத்தமா? கைவிடு, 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 கைவிடு. வாக்காளர் சிறப்பு திட்டத்தை, வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை கைவிடு, கைவிடு. தமிழக மக்கள், தமிழக மக்கள், தமிழக மக்கள், தமிழக மக்கள், பாஜகவின் சதி செயலுக்கு, பாஜகவின் சதி செயலுக்கு பாதம் தாங்கி சேவை செய்து, பாதம் தாங்கி சேவை செய்து பார்ப்பனர்களை அதிகாரத்தில் அமர்த்துகின்ற, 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 அமர்த்துகின்ற நவீன குடவோலை முறையை, நவீன குடவோலை முறையை வழக்கமான செயல் என்று, வழக்கமான செயல் என்று வக்காலத்து வாங்குகின்ற எடப்பாடி கும்பல்களை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். திட்டம் மீது, திட்டம் மீது இந்தியாவின் பன்முகத்துவத்தை, இந்தியாவின் பன்முகத்துவத்தை, மாநிலங்கள் உரிமைகளை அழிக்க துடிக்கும், அழிக்க துடிக்கும், அழிக்க துடிக்கும், அழிக்க துடிக்கும். பாசிச திட்டம் மீது, பாசிச திட்டம் மீது சதி திட்டம், சதி திட்டம், சதி திட்டம், சதி திட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற வரிசையில் எதிர்கட்சிகளை அழித்து விட்டு, எதிர்கட்சிகளை அழித்து விட்டு ஒரே கட்சி ஒரே ஆட்சி, ஒரே கட்சி ஒரே ஆட்சி, வேதகால ஆட்சி முறையை, வேதகால ஆட்சி முறையை நிறுவ துடிக்கும், நிறுவ துடிக்கும், நிறுவ துடிக்கும், நிறுவ துடிக்கும். சங்கிகளின் சதி திட்டம், சங்கிகளின் சதி திட்டம். அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்வோம். வாக்காளர் திருத்த சட்டத்தை, வாக்காளர் திருத்த சட்டத்தை கைவிட கோரி, கைவிட கோரி அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்வோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். ஜனநாயக உரிமைகளை, ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வாக்காளர் உரிமையை பறிக்கின்ற, குடி உரிமையை பறிக்கின்ற, வாக்குரிமைக்கு பொறுப்பெடுக்காது வாக்காளரையே பொறுப்பாக்கும் சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிடக் கோரி ஆர்ப்பாட்டம். புரட்சிகர இளைஞர் முன்னணியின் கண்டன ஆர்ப்பாட்டம். அரசியல் பழிவாங்கலுக்கு ஏவல் செய்யும் அமலாக்கத்துறை, கருப்பு கோட்டு நீதித்துறை காவி மயம் ஆகி போச்சு, காவி மயம் ஆகி போச்சு. கைவிடு, கைவிடு. வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை உடனடியாக கைவிடு.